T C M S நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம டிசிஎம்எஸோட சொந்த தயாரிப்பான தேங்காய் எண்ணெய் குளியல் சோப்பு ஆறு வெரைட்டியில் பண்ணி கொடுக்குறோம். அந்த சோப்பில் என்னென்ன இருக்குது, என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்க்குறாங்க, அதோட பெனிஃபிட்ஸ் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நமது டிசிஎம்எஸோட ஃபஸ்ட்டு கோகோனட் ஆயில் சோப்பை பார்க்கலாம். இங்க பாருங்கள், நம்ம டிசிஎம்எஸோட லோகோலாம் இங்கே இருக்குது. இது பியூராக ஹேண்ட்மேடில் பண்ணது, pure coconut oil bath soap. அப்படி பார்த்திங்கன்னா இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் போட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. பியூர் கோகோனட் ஆயிலில் செஞ்சுருக்காங்க, கேஸ்டர் ஆயில் சேர்த்துருக்காங்க, பட்டர், பர்ஃப்யூம், அக்வா, லை இதெல்லாம் சேர்த்து தான் இந்த கோகோனட் ஆயில் பாத் சோப்பை ரெடி பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலுங்க. அப்புறம் ஹேண்ட்மேடு, நோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவும் சேர்த்தாமல் பண்ணியிருக்காங்க. இந்த இன்க்ரீடியன்ஸில் பார்த்திங்கன்னா எந்த கெமிக்கலுமே ஆட் பண்ணலங்க. கெமிக்கல் யூஸ் பண்ணுறனால நம்ம ஃபேஸுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஆனால் இந்த சோப்பை யூஸ் பண்ணுறனால உங்களுக்கு எந்த ப்ராப்ளமுமே வராது. நெக்ஸ்ட்டு நம்மளோட ரோஸ் சோப் பார்க்கலாம். இதுவும் அதுவும் ஒன்று தாங்க. ஆனால் இதில் என்ன சேர்த்துருக்காங்கன்னா ரோஸ் ஆயில் எக்ஸ்ட்ரா சேர்த்துருப்பாங்க. மீதி எல்லாமே இன்க்ரீடியன்ஸ் அதே தான். இதில் வந்து ரோஸோட எசன்ஸ் வேணுங்கிறதுக்காக ரோஸ் ஆயில் மட்டும் சேர்த்துருக்காங்க. மீதி எல்லாமே இதே மாதிரி தாங்க. இப்போ பாருங்கள், இந்த சோப்பை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த சோப்பு எவ்வளோ அழகாக இருக்குது, ரோஸ் கலரில் இருக்குது, பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இது யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஃபேஸில் எந்த ப்ராப்ளமுமே வராது. அடுத்தது கஸ்தூரி மஞ்சள் சோப். கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணி இது செஞ்சுருக்காங்க. இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்னால் சேம் அதே தாங்க, எக்ஸ்ட்ரா கஸ்தூரி மஞ்சள் ஆயில் மட்டும் ஆட் பண்ணியிருப்பாங்க. மீதி எல்லாமே அதே மாதிரி தான். இதையும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்களா, இதுதான் கஸ்தூரி மஞ்சள் சோப். இந்த சோப்பு பெண்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா கஸ்தூரி மஞ்சளுங்கிறது பெண்கள் நேச்சுரலாக யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் தான். அது இதுலேயே சேர்த்துருக்கிறதுனால இந்த சோப்பை அதிக அளவில் வாங்குறாங்க. அடுத்ததாக லெமன் சோப். இதுவும் அதே மாதிரி தான். இதில் எக்ஸ்ட்ரா என்ன சேர்த்துருக்காங்கன்னா லெமன் ஆயில். இது லெமன்றனால லெமனோட ஆயில் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. இது ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், அழகாக இருக்குது. இந்த லெமன் சோப்.
அடுத்ததாக நீம் சோப். இதில் எக்ஸ்ட்ரா நீம் ஆயில் சேர்த்துருப்பாங்க, அவ்வளோதான். இது வந்து ஃப்ளேவருக்காக. அப்புறம் நீம் நீம் பற்றி உங்களுக்கு தெரியும். நீம் வந்து ஃபேஸுக்கு ரொம்ப நல்லது. நீம் ஆயில் சேர்த்து பண்ணியிருக்கனால இதனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் உங்களுக்கு வராது. இதுதான் நீம் சோப். வேப்பிலை வந்து ஒரு கிருமி நாசினி, உங்களுக்கே தெரியும். அதனால் நீம் ஆயில் யூஸ் பண்ணி தான் செஞ்சுருக்காங்க. இதில் எந்த ஒரு கெமிக்கல்ஸும் இல்லை. அது ஃபேஸில் இருக்க கிருமிகளெல்லாம் கொன்னுடும். ஃபைனலாக கற்றாழை சோப்பு, அலோவேரா. அலோவேரா பற்றி எல்லாருக்கும் தெரியும். அதுவும் ஃபேஸுக்கு ரொம்ப நல்லது. இதில் எக்ஸ்ட்ரா அலோவேரா ஆயில் சேர்த்துருக்காங்க. ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. சோப்பு அழகாக இருக்கா? பச்சை கலரில் இருக்குது. அலோவேராவும் ஃபேஸுக்கு ரொம்ப நல்லது. இந்த சோப்பு யூஸ் பண்ணுறனாலேயும் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இந்த சோப்பு சீக்கிரம் கரையுதுன்னு நீங்கள் எல்லாருமே சொல்லியிருக்கீங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம எந்த ஒரு கெமிக்கலுமே சேர்த்தல. கெமிக்கல் சேர்த்துனா நீங்கள் கேட்குற மாதிரி லாங் லைஃப் வரும். ஆனால் கெமிக்கல் சேர்த்துறனால நம்ம ஃபேஸுக்கும் நிறைய ப்ராப்ளம் வரும். அதனால தான் நாங்கள் எந்த ஒரு கெமிக்கலுமே ஆட் பண்ணாமல் நாங்கள் இதெல்லாம் செஞ்சுருக்கோம். இந்த சோப்பை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது வேணும்னா மேலே கார்டு கொடுக்குறோம், அதை நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.